குமரி மாவட்டத்தில் 10 வழிபாட்டு தலங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல். கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள பள்ளிவாசல்கள் மற்றும் கிறிஸ்தவ ஆலயங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கும் சம்பவம் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதனால் மாவட்டம் முழுவதும் திடீர் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. போலீசாரையும் இந்த மிரட்டல் கடிதங்கள் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. கடந்த 8ஆம் தேதி குளச்சலில் உள்ள ஜூம்மா பள்ளிவாசலுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்து நிர்வாகிகளுக்கு கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டது. இதனால் அங்கு பதற்றமும் பரபரப்பும் ஏற்பட்டது. மறுநாள் மதியம் கன்னியாகுமரி சின்னமுட்டத்தில் உள்ள புனித தோமையார் ஆலயத்துக்கு ஒரு வெடிகுண்டு மிரட்டல் கடிதம் வந்தது. இந்த நிலையில் திருவிதாங்கோட்டில் உள்ள பள்ளிவாசலில் செயல்பட்டு வரும் ஜமாத் அலுவலகத்துக்கு ஒரு கடிதம் வந்தது. அந்த கடிதத்தில் இன்னும் 2 நாட்களுக்குள் திருவிதாங்கோடு பள்ளிவாசலை வெடிகுண்டு வைத்து தகர்த்து மண்ணோடு மண்ணாக்கி விடுவோம். இதை தவிர்க்க வேண்டுமானால் எனது வளர்ச்சி நிதிக்காக ரூபாய் 20 கோடி தர வேண்டும் என்று கூறப்பட்டிருந்தது. இந்த கடிதத்திலும் ஏற்கனவே குளச்சல் பள்ளிவாசல், சின்னமுட்டம் கிறிஸ்தவ ஆலயத்துக்கு அனுப்பப்பட்ட கடிதத்தில் இடம்பெற்றிருந்த அகஸ்தீஸ்வரம் அருகே உள்ள புவியூர் பகுதியைச் சேர்ந்த ஒருவரின் பெயர்தான் குறிப்பிடப்பட்டிருந்தது. இதேபோல அனுப்புனர் முகவரியில் புவியூர் என்ற ஊர் பெயரில் வேறு வேறு நபர்களின் பெயரில் மயிலாடி ரிங்கில் தவுபே கிறிஸ்தவ ஆலயம், தெற்குதாமரை குளம் சிஎஸ்ஐ ஆலயம், கொட்டாரத்தில் உள்ள புனித ஜூடு தேவாலயம், அஞ்சுகூட்டு தேரிவிளை புனித பீட்டர் ஆலயம், நாகர்கோவில் மணிமேடை சந்திப்பு பகுதியில் உள்ள கலாச்சார பள்ளிவாசல் ஆகியவற்றுக்கும் வெடிகுண்டு மிரட்டல் கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. மேலும் நேற்று நாகர்கோவில் வடசேரி மற்றும் இடலாக்குடி பள்ளிவாசல்களுக்கும் மிரட்டல் கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் இதுவரை மொத்தம் 10 பள்ளிவாசல்கள், கிறிஸ்தவ ஆலயங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து அந்தந்த போலீஸ் நிலைய போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள்.